ஹாய், ஹலோ, வணக்கம். நல்லா எப்படி இருக்கீங்க? பாருங்கள், நெல்லிக்காய் கூடை இது. இது பேஸு. அவங்க இந்த டிசைனில் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நானும் எனக்கு இது புதுசாக தான் இருந்தது. இந்த மாதிரி நானும் போட்டது கிடையாது. இப்போ தான் புதுசாக போட்டிருக்கேன். அதாவது வந்து ஒரே கலரில் போட்டிருக்கேன்ப்பா. சொல்கிறது புரியுதுங்களா? இந்த மாதிரி டிசைன் கொடுத்து நான் போட கிடையாது. நான் போட்டேன், அது வேறு மாதிரி போட்டேன் நான். இது நியூவாக போட்டு இருக்கிறது. ஏழு அடி எடுத்திருக்கேன் நான். ஒரு ஒரு பூவுக்கு ஏழு அடி எடுத்திருக்கேன். இதுக்கு பார்த்தீங்களான்னா எவ்வளோ ஒயர் கட் பண்ணியிருக்கேன்னா இருபத்தி ஏழு பூ வச்சுருக்கேன்ப்பா. ஒன்பது லைன் போட்டிருக்கேன். இருபத்தி ஏழு பூவு ஒன்பது லைன் போட்டிருக்கேன். லைன் போட்டால் மட்டும்தான் இவ்வளோ அடி வந்து இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும். அது வச்சாலே இப்படி பாருங்கள், சரியாக உக்காரும். இங்கே உள்ள பேசஸ் பாருங்கள் எப்படி இருக்குதுங்களா, எவ்வளோ பேசஸ் இருக்குதுங்களா. திங்ஸ் வாங்கிறதுக்கு சரியாக இருக்கும் நமக்கு.